Sindhu Bhairavi today episode ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போயிட்டு சிவா கிட்ட அவங்களுடைய அம்மா இருந்துட்டு, சிவா நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லை சிவான்றாங்க. இந்த இடத்துல ஸ்னேகா ஆதாரப்பூர்வமாக இவ்வளோ நிரூபிச்சுட்டு இருக்கா, ஆனாலுமே வந்து நீ ஏன் அதை கொஞ்சம் கூட வந்து இது பொருட்படுத்தவே மாட்டேங்கிறன்றாங்க. போய் போயும் ஸ்னேகாவை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கா. அம்மா நான் சொல்கிறத கேளு சிவா அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சிவா எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதனால கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மகா இருந்துட்டு. அப்புறம் சிவா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கிறத பார்த்து சிந்து சிவா கிட்ட போயிட்டு டாக்டரேன்றாங்க. என்னாச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்க? இல்லை டாக்டரே, என்னால தான் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. அதனால நானும் எல்லார்கிட்டும் உண்மை சொல்லி ஒத்துக்கிட்டுமான்றாங்க. யார் என்ன என்ன நினைச்சாலும் சரி ஒத்துக்கிறேன், எனக்கு உசுரோடு வாழவே பிடிக்கல, செத்து போயிடலாம் போல இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் இருக்கிறது இல்லை, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் சிவா சிந்துவோடைய கையை பிடிச்சி முட்டாள்தனமான ஒரு காரியம் எடுக்கிற சிந்துன்றாங்க. நீ செத்துட்டா எல்லா பிரச்சனையும் சரியாகிடுமா, எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போயிடுமா சொல்லு அப்படின்றாங்க. எதுவும் மாறாது, எதுவும் முடியவும் முடியாதுன்றாங்க. அது நீயா வந்து தப்பா நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான், அதனால சொல்றதை கேளு அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை வந்து எடுத்து புரிய வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நானை பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனையை வந்து பெருசு பண்ணாத அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. என்னால் நீ எவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி சிந்து ஃபீல் பண்றாங்க. அப்புறம் பஞ்சாயத்து மறுபடியும் கூட்டுறாங்க. கூட்டிட்டு சிவா உன்னுடைய முடிவு என்னன்னு கேட்கும் போது பைரவி ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்கா. அதாவது சிட்டுக்கு வந்து ஸ்னேகா பணம் கொடுத்துருக்கா, அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டுக்கு வண்டி, இது மாதிரி பல உதவிகள் பண்ணியிருக்கா. அது ஆதாரப்பூர்வமாகவும் பைரவி நிரூபிச்சிருக்கா. இனி உங்களுடைய முடிவு தான், நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுபடிதான்ற மாதிரி சிவா சொல்லிடுவாங்க. பஞ்சாயத்தில் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்னேகா சிட்டுவுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணதுனால இந்த இதில் வந்து ஏற்றுக்க முடியாதுன்றாங்க. அதாவது கல்யாணம் ஆன புதுசில் சொல்லாமல் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்சம் வருஷங்கள் கழித்து சொல்கிறதெல்லாம் ஒத்து வராது. ஒரு வேளை இந்த பொண்ணு இப்படி சொல்ல வச்சு கூட மிரட்டி இருக்கலாம் இல்லையா, அதனால இந்த பஞ்சாயத்தில் அதை ஏற்றுக்க முடியாது, சிந்து மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து நிரூபிக்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்னேகா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இதான் இந்த பஞ்சாயத்தோடைய தீர்ப்பும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ ஸ்னேகா ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் பொண்ணு தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு சிந்துவுடைய அப்பா அம்மா பெரியம்மாட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. சிவா உண்மையிலே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. ஸ்னேகா வந்து, சிவா நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க, இந்த சிந்து என்னென்ன பண்ணா உன் வாழ்க்கையவே புரட்டி போட்டா, ஆனால் நீ அது தெரியாம ஏன் அவளை இந்த அளவுக்கு இது பண்ணணும்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி உனக்கு இல்லையே சிவா, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்ட்டு கோவப்பட்டு பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. நீ என்னை காதலிச்சிருக்க, அந்த ஒரு கேஸை போட்டால் நீ ஜெயிலுக்கு போவ, வெளியே கூட வர முடியாதுன்றாங்க. இன்னைக்கு நீ சொல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு நாள் நான் உன்னை சொல்ல வைப்பேன் சிவான்றாங்க. அது எந்த காரணத்துக்காகவும் மாறாதுன்றாங்க. சிந்துவை இந்த முறை காப்பாற்றணும்னு நினச்சிட்டேன்னு கோவமாக போயிடுவாங்க. அப்புறமா வந்து மகாவுமே பயங்கரமாக திட்டிட்டு போயிடுறாங்க சிவாவை. ஆனால் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்த நாள் சிந்து ரூம்க்கு வருவாங்க. சிவா தூங்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஐயோ டாக்டர்கிட்ட நிறைய பேசலான்னு வந்து தூங்கிட்டு இருக்காருன்ட்டு சிந்துவும் படுத்துருவாங்க. அப்புறம் ஸ்னேகா ரொம்ப கவலையோடு இருக்கவும் அவங்களுடைய அப்பா எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லா பிரச்சனையும் சரி பண்ணலான்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தானே இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு எல்லாமே சரியாகிடும்னுவாங்க.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சிந்து எந்திரிச்சு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க, பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சிவாவுமே எந்திரிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு ரெடி ஆகுறாங்க. மகா உங்ககிட்ட பேசணும் சிவா, என்ன மான்றாங்க. நீ இப்படி மாறுவேன்னு நினச்சி பார்க்கல, அந்த சிந்துவை நீ போட்டு கொடுப்பேன்னு பார்த்தா அவளை நீ காப்பாற்ற நினச்சிட்டு இருக்க, ஏன் சிவா இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் சிந்து வந்து ஜன்னல் வெளியே கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை நீ நல்லவ மாதிரியே நடிச்சு அவள் வாயால் உண்மையை வர வைக்க போறியான்றாங்க. அதோட இந்த எபிசோட்.